கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருந்த விஷயம் எது அப்படின்னு வந்து பார்த்தா அன்னை இல்லம் பற்றி தான். 1000 சவரன் தங்கம், உயில் சொத்துகள், அன்னை இல்லம் வீட்டு சாப்பாடு. இப்போ உதவ போகிறது யாருன்றது தான் அதிகமாக இப்போ பீக்கில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸ்டுடியோவில் மதியம் 1 மணிக்கெல்லாம் அன்னை இல்லம் வீட்டிலேருந்து பெரிய பெரிய கேரியர்களில் சாப்பாடு வரும். அந்த கேரியர்களில் இறால், மீன், மட்டன், நல்லி எலும்பு, நெஞ்செலும்பு, அதற்கப்புறம் சிக்கன், வஞ்சிரம் மீன் அப்படின்னு பல விஷயங்கள் அதில் இருக்குமா. சிவாஜி வீட்டு சாப்பாடை சாப்பிடாத நடிகர்களே கிடையாதுன்னு பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு தெரிவிச்சிருக்கிறாரு. சமீபத்தில் சிவாஜி கணேசனினுடைய மகள்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. அதில் ராம்குமார் பிரபு பெரும்பாலான சொத்துக்களை எங்களுக்கு தெரியாமல் விற்பனை செய்து எங்களை மோசடி செய்துட்டாங்க. அந்த விற்பனை பத்திரங்கள் செல்லாதுன்னு அறிவிக்கணும், சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. 1000 பவுன் தங்க நகைகள் மற்றும் 500 கிலோ வெள்ளி பொருள்கள் இது எல்லாத்தையும் ராம்குமாரும் பிரபுவும் அபகரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களது தந்தை சிவாஜி கணேசன் எழுதிய மிகப்பெரிய அளவில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு உயிலானது போலி அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருந்த ஒரு நடிகரினுடைய வீட்டில் ரொம்பவே ஒரு குண்டு வெடித்தது போல இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த நிலையில மீண்டும் சிவாஜி கணேசன் குடும்பத்தில் கடன் சிக்கல் எழுந்திருக்கு. அன்னை இல்லம் வீட்டு ஜப்தியிலிருந்தும் தப்பிச்சிருக்கு. இந்த நிலையில மீடியா கேவின் அப்படின்ற ஒரு பிரபல சேனலுக்கு பாலாஜி பிரபு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. சென்னை மவுண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய சாந்தி தியேட்டர் சிவகங்கை ராஜாவுக்கு சொந்தமானது. அதை சிவாஜி கணேசன் அவர்கள் வாங்கி நடத்தினார். அதுபோல தஞ்சாவூரிலும் தியேட்டர் இருக்கு. இந்த சாந்தி தியேட்டரில் சிவாஜி ஆரம்ப காலத்தில் நடித்த படங்கள் முதல் அவர் வாங்கின விருது வரை எல்லாத்தையுமே வச்சிருப்பாரு. படம் பார்க்க போனவங்க இதையெல்லாம் பார்த்து ரசிப்பாங்க. அதே போல எம்ஜிஆர் வீட்டுக்கு எதிரே சிவாஜி கார்டன் இருந்துச்சு. வயல்வெளி, கிராமங்கள்னு எல்லாமே இருக்கும். இந்த கார்டனில் பல டைரக்டர்கள் ஷூட்டிங் எடுப்பாங்க. இப்படி பல சொத்துக்களை நாங்கள் தான் வாரிசுன்னு சொல்லி ராம்குமார் அவர்களும் பிரபு அவர்களும் வித்துட்டாங்க. Shanthi theatre, Sivaji garden, DLF பக்கத்தில் உள்ள பல இடங்களை வித்துருக்குறாங்க. இந்த விஷயம் மற்ற 2 மகள்களுக்கும் தெரிய வந்தப்போ தங்களுக்கும் சொத்துக்களில் பங்கு இருக்குன்னு தங்களுக்கு தெரியாமல் இனிமேல் சொத்துக்களை விற்கக்கூடாதுன்னு கோர்ட்டில் வழக்கு தொடுத்தாங்க. அதனால இப்போது ஏதாவது ஒரு சொத்தை விற்று கடனை அடைக்கலாம் அப்படின்னாலும் அது செய்ய முடியாது. ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஜென்டில்மேன். தன்னால் முடிந்த பல உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. அன்னை இல்லம் வீடு ஏற்கனவே கடனில் இருந்தபோது ரஜினியை சந்தித்து உதவி கேட்டாங்க. உடனே ரஜினியும் மனசுடன் சிவாஜி ப்ரொடக்ஷனுக்காக சந்திரமுகி படத்தில் நடித்து கொடுத்தார். இந்த படத்தின் மூலம் கிடைத்த வருமானத்துல எல்லா சிக்கல்களையும் அடைச்சாங்க. சிவாஜிக்குன்னு கிடையாது, தன்னை அறிமுகப்படுத்திய பாலச்சந்தர் டூயட் என்ற படம் எடுத்து நஷ்டமடைந்து இடிந்து போய் உட்கார்ந்திருந்த போது ரஜினியிடம் நேரடியாக சென்று உதவி கேட்டார். ரஜினி நீதான் ஏதாவது செய்யணும் என்று கேட்கும் உடனே ரஜினி அந்த நிமிடமே உதவி செய்வதாக சொல்லி படம் நடிச்சு கொடுத்தார். மறுபடியும் இதே போல குசேலன் என்ற படத்தில் நடித்து பாலச்சந்தர் அவர்களுக்கு உதவினார். அதே போல தான் வாங்கின சம்பளத்துக்கு நியாயம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் ரஜினி.
ஆனால் வருமானமே என்பதை சிவாஜி குடும்பத்துக்கு வராமல் செலவுகள் மட்டும் பெரிதாகிக்கிட்டே வந்துச்சு. அதுதான் பிரச்சனைக்கு காரணம். அதோட மீன் குழம்பு, மண்வாசனை உள்பட படங்களை எடுத்தது சிக்கலாகிருச்சு. சிவாஜி வீட்டில் எப்போது அடுப்பு எரிந்துக்கிட்டே இருக்கும். அத்தனை சமையலும் கமலா அம்மாளினுடைய மேற்பார்வையில தான் நடக்கும். சிவாஜி கணேசன் ஐயா ருசியாக சாப்பிடக்கூடியவர், நான்வெஜ் பிரியர். அதனால் செட்டிநாட்டில் உள்ள பல சமையல்காரர்களை அவருடைய வீட்டில் வேலை பார்த்தாங்க. ஸ்டுடியோவில் மதியம் 1 மணிக்கெல்லாம் எல்லாருக்குமே சாப்பாடு வந்துடும். இப்படி பல விஷயங்கள் இருந்துச்சு. சிவாஜி என் அப்பா என் அப்பா என்று எல்லாரும் கொண்டாடினாங்க. அந்த அப்பா வீட்டில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இந்த நன்றி கெட்ட சினிமா உலகம் அந்த அப்பாவின் மகன்களுக்கும் பேரன்களுக்கும் என்னதான் செய்ய போறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு பிரபலம் ஒருத்தர் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாணமாக ஜோதிடர் நின்று இருக்காரு. வீட்டிற்கு அழைத்து பெண் செஞ்ச காரியத்தை பார்த்து எல்லோரும் பதறி போயிருக்காங்களாம். சினிமாவை மிஞ்சக்கூடிய ஒரு பகீர் சம்பவம் நடந்திருக்கு. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மஞ்சேரி பகுதியை சேர்ந்த 44 வயது மைமூனா என்ற பெண் சில ஆண்டுகளாக கடலூர்ல வசித்து வராங்க. சமீபத்தில் ஒரு பிரபல ஜோதிடரை சந்தித்து தனது வீட்டில் உள்ள பிரச்சனைகளை நீங்க பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்களாம். ஜோதிடர் மைமூனா சொன்ன வீட்டிற்கு போயிருக்கிறார். ஆனால் அந்த வீடு ரவுடி பிரதீப் என்பவருக்கு சொந்தமானது. அதனை தெரியாத ஜோதிடர் அங்கு போயிருக்காரு. அப்போது மைமூனா அவரை வரவேற்றிருக்கிறாங்க. அவருடன் சேர்ந்து 9 பேர் அந்த வீட்டில் இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு ரவுடி பிரதீஷ் ஜோதிடரை மிரட்டி தனி அறைக்கு அழைத்துட்டு போயிருக்காரு. அங்கு அவரை நிர்வாணப்படுத்தி பக்கத்தில் மைமூனாவையும் நிற்க வைத்து ஆபாச புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க. இதையடுத்து அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக வெளியிடுவோம்னு விரட்டி அவரிடம் இருந்து 20 லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டிருக்கிறாங்க. மேலும் ஜோதிடரின் 4.5 பவுன் செயின், செல்போன் மற்றும் 5000 ரொக்கம் எல்லாத்தையுமே பறிச்சிருக்கிறாங்க. அந்த சமயம் முக்கிய குற்றவாளியான பிரதீஷை தேடி போலீசார் அங்கு வந்திருக்கிறாங்க. இதனை பார்த்து வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தை பயன்படுத்தி ஜோதிடர் அங்கிருந்து உடைகளை எடுத்துக்கொண்டு ஓடிட்டார். இதையடுத்து தனக்கு நடந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறாரு. இப்போ அதன் பேரில் விசாரணை நடத்தி வராங்க. ஜோதிடரை மிரட்டிய ஜிரீசேஸ் என்பவரை போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. ஆனால் முக்கிய குற்றவாளி பிரதீஷ் உள்பட 7 பேரை போலீசார் வலைவீசி தேடி வராங்க. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது.